ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, ஷாக் News. வரும் ஜூலை மாதம் முதல் மின் கட்டணம் உயர்வு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்தில் ஜூலை மாதம் முதல் மின் கட்டணம் உயர வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் பிறப்பித்திருக்கும் ஆணையின்படி வரும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கான மின்சார கட்டணத்தை உயர்த்த தமிழக அரசின் சார்பில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக செய்தி வெளியாகியுள்ளது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை ஆண்டுதோறும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மின் கட்டணத்தை உயர்த்தவும் தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி வழங்கியது. அதன்படி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலையில் ரெண்டு புள்ளி பதினெட்டு சதவீதம் கட்டணம் உயர்த்தப்பட்டது. அதில் வீடுகளுக்கான கட்டண உயர்வை தமிழக அரசு ஏற்றது. வணிக வளாகம், தொழிற்சாலைகளுக்கு ஒரு யூனிட்டுக்கு பதிமூன்று காசு முதல் இருபத்தி ஒரு காசு வரை மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் ஆறு சதவீதம் அல்லது ஏப்ரல் மாத பணவீக்க விகிதம் ஆகிய இரண்டில் ஏது குறைவோ அந்த அளவுக்கு கட்டணம் உயர்த்தப்பட வேண்டும். இந்த உயர்வு ஜூலை ஒன்று முதல் அமல்படுத்தப்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் பிறப்பித்திருக்கும் ஆணையின்படி வரும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கான மின்சார கட்டணத்தை உயர்த்த தமிழக அரசின் சார்பில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை ஆண்டுதோறும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மின் கட்டணத்தை உயர்த்தவும் தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி வழங்கியது. அதன்படி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலையில் ரெண்டு புள்ளி பதினெட்டு சதவீதம் கட்டணம் உயர்த்தப்பட்டது. அதில் வீடுகளுக்கான மின் கட்டண உயர்வை தமிழக அரசு ஏற்றது. மேலும் வணிக வளாகம், தொழிற்சாலைகளுக்கு ஒரு யூனிட்டுக்கு பதிமூன்று காசு முதல் இருபத்தி ஒரு காசு வரை மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.